இப்போ வந்து நம்ம JanaNayagan படத்தோட ரிலீஸை எல்லாருமே வெறி கொண்டு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம JanaNayagan படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக படத்தோட ரிலீஸை தான் எல்லாருமே பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயும் இப்போ மூவி ட்ரேக்கர்ஸ் எல்லாம் என்ன ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, JanaNayagan படம் வந்து வராதது அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரி தான் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து வந்துச்சு அப்படின்னா அது வேற லெவலான ஒரு ப்ரமோஷனாக இருந்திருக்கும் நம்ம வரக்கூடிய தேர்தலில். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் இவங்க இப்படி பண்ணுறதே பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஒரு சூப்பரான ப்ரமோஷன் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இப்போ வந்து மக்கள் ஆதரவு ஃபுல்லாகவே நம்ம தளபதி பக்கம் தான் வரும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மூவி ட்ரக்கர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடையில் தான் படம் வரும், சம்மருக்கு தான் படம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் சுப்ரீம் கோர்ட்லேருந்து என்ன தீர்ப்பு வருது, அடுத்த தீர்ப்பு அப்படின்றது தெரியல. பட் காலவரையற்ற தீர்ப்பை பார்த்தீங்கன்னா இப்போ தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சீக்கிரமே நம்ம JanaNayagan படத்துக்கான அந்த பிரச்சனையெல்லாம் இஷ்யூஸ் எல்லாம் சால்வ் ஆகி படத்தோட ரிலீஸ் வந்து சீக்கிரமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம JanaNayagan படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம JanaNayagan படத்துலேருந்து ஒரு செகண்ட் ட்ரெய்லர் வந்து கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்தால் அந்த ட்ரெய்லர் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். பட் படத்தோட ரிலீஸ் வந்து ரொம்ப லேட் ஆனதுனால இப்போ அடுத்த ப்ரமோஷன் அப்படின்றது படத்துக்கு ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரமோஷனாக படத்தோட ட்ரெய்லர் வந்து வேறு லெவலில் வெறித்தனமாக வந்து வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து இப்போ நம்ம JanaNayagan படத்தோட அந்த ரிலீஸ்க்கு எதிர்பார்த்துறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங் அண்ட் டாபிக்ஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.